Hi friends, welcome back to my YouTube channel. நம்ம சேனலில் பார்த்தோம் அப்படின்னா ஆன்லைன் மணி ஏர்னிங் ரிலேட்டடாக பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்றதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு மென்ஷன் பண்ணிக்கோங்க. எஸ்பிஓவில் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த எல்லாத்துக்குமே ஒரு குட் நியூஸ் கிடச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுன்னா மஸ்ட்டாக நீங்கள் வாட்டி நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். அது ரொம்பவே முக்கியமான விஷயம். Because நம்ம நோட்டீஸ் போர்டு ஃபாலோ பண்ணால் தான் ஒரு சில பாசிட்டிவ் நெகட்டிவ் என்ன நடக்குது, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி வந்து எஸ்பிஓவில் நோட்டீஸ் போர்டில் இருக்க ஆடியோ ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இருக்குது. பட் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அப்படிங்கிறது இவ்வளோ ஆடியோ நான் கேட்கணுமா அப்படின்ற கேள்வி நிறைய பேர்த்துக்கு இருக்க தான் செய்யுது. எந்த ஒரு தகவல் வந்தாலும் அந்த இடத்துல நமக்கு ஒரு அஃபிஷியல் அப்படின்ற நோட்டீஸ் போர்டில் அன்வான்டாக வரப்போகிறதில்ல. அதை புரிஞ்சுக்கிட்டாலே இங்கே பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடும். நம்ம கொடுக்கக்கூடிய இந்த அரை மணி நேரம் டைம் ஸ்பெண்டிங் அப்படிங்கிறது நம்மளோட லைஃப் ஸ்டைலில் கண்டிப்பாக ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். நம்ம எவ்வளவோ டைமிங் வந்து வேஸ்ட் பண்ணிருப்போம். ஷேர் சாட், யூடியூப் எது வேணாலும் நம்ம பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணிருப்போம். ஜஸ்ட்டு நம்ம எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணிட்டோம், ஒரு சில இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கான டைமை ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும் தான் நமக்கு அந்த இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண முடியும். அதை வச்சு நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், என்ன நடக்குது, இந்த கம்பெனி ஆகுமா ஆகாதா, பேமெண்ட்டு வருமா வராதா அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே நம்ம ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும்தான் தெரிஞ்சிக்க முடியுமே தவிர நம்ம டேரெக்டாக போய் அப்ளைனரையோ டவுன்லைனரையோ கமாண்டரையோ டீம் லீடரையோ கேட்டு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணி வித்ராவில் வரும்னு சொல்லியிருக்காரா, என்றைக்கு வரும் அப்படின்னு கேட்கறதுனால ஒரு யூஸுமே கிடையாது. ஏன்னா அதுவும் டேட் இதில் வந்திருக்கு. பட் அதையும் தாண்டி ஒரு சில விஷயம் சொல்லியிருப்பாங்க. அப்படி ஒரு கொஸ்டினே உங்களுக்கு மைண்டில் வந்திருக்காது. பட் அதுக்கான ஆன்சர் இங்கே கிடச்சிருக்கும். அதனால் மஸ்ட் வந்து நோட்டீஸ் போர்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ஹாப்பியான நியூஸ் என்ன அப்படின்னா நமக்கு கம்மிங் வீக்லேயே வந்து பிளான் அப்ரூவல் கிடைக்க போகுது. ஒர்க் ஸ்டார்ட் எப்படின்றது தெரிய போகுது, பிளான் டீட்டெயில்ஸ் தெரிய போகுது. இது எல்லாமே வந்து கம்மிங் வீக்கில் நடக்கும் அப்படிங்கிறத சார் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் இன்னொரு விஷயம், ninety percentage one or two வீக்ஸ்க்குள்ளே நமக்கு பேமெண்ட்டும் ரிலீஸ் ஆக போகுது. பட் அதுக்கு இன்னும் கன்ஃபர்மேஷன் டேட் வரல. பட் அந்த பேமெண்ட் ரிலீஸ்க்கான டிஸ்கஸுமே போயிட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக நமக்கு வந்து பேமெண்ட்டுமே கிடச்சிரும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதை தாண்டி இந்த டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸில் நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருக்காங்க. கம்பெனி ஒருத்தவங்க மேலே கேஸ் ஃபைல் பண்ண போகிறது. ஏன்னா maximum part time job company அப்படின்னா கம்பெனி மேலே கேஸ் வரும். பட் இந்த டைம் வந்து டிஃப்ரெண்ட்டாக நம்ம கம்பெனி வந்து வேறு ஒரு நபர் மேலே கேஸ் ஃபைல் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. நிறைய விஷயம் வித்தியாசமாக தான் நடக்குது. அதான் எப்படின்னு எனக்குமே தெரியல. ஏன்னா S B O பொறுத்த வரைக்கும் பார்ட் டைம் ஜாப் கேட்டகரியிலே அவங்க கிடையாது. அவங்க ஏதோ ஒன்று புதுசாக செய்யணும்னு நினச்சி ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணலாம். எல்லாருமே வந்து நான் பணம் போட்டிருக்கேன் வெயிட் பண்ணுறேன் அப்படின்றது நியாயமான வார்த்தை தான். ஒரு விஷயத்த வரும்னு நினச்சி நம்ம வந்து முதலீடு பண்ணிருப்போம். பட் அது வரலங்கும் போது வருத்தம் இருக்கும். அந்த வெயிட்டிங் சார்ஜ் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக அதுக்கெல்லாம் சேர்த்தி நல்ல பலன் கிடைக்கும். இல்லை எனக்கு இதன் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்றவங்க தாராளமாக நீங்கள் ரீஃபண்ட் அப்ளை பண்ணிட்டு ரீஃபண்டுமே வாங்கிக்கலாம். அதுவுமே எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா எந்த பார்ட் டைம் ஜாப்லையுமே நமக்கு வந்து ரீஃபண்ட் அப்படிங்கிறது ஒன்று தெரில. பட் நம்மளது வந்து S B O private limited company. நம்மளதுல கண்டிப்பாக நீங்கள் ரீஃபண்ட் அப்ளை பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த ஆடியோ கேளுங்க, வித்ட்ராவல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம், பிளான் லான்ச்சிங் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம், பிளானில் என்னென்ன வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம், அந்த அஞ்சு விதமான ஒர்க்கிங் டைப் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். நிறைய விஷயத்தை ஆடியோவில் சார் ஷேர் பண்ணியிருக்காரு. மஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.